அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹ்வுடைய ஒன்பதாவது தன்மை இந்த ஆயத்துல் குர்ஸி சொல்லப்படுது. வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா. இந்த ரெண்டையும் பாதுகாக்கிறது அல்லாஹ்வால முடியாதுன்றது இல்ல, அல்லாஹு தஆலா பாதுகாக்கிறான். அல்லாஹு தஆலாவால முடியாதது என்று ஏதாவது ஒன்று இருக்கா? ஒன்றுமே இல்லை. கண்ணியமான உறவுகளை, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்துல கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய கட்டெரும்புக்கும் நேரம் தவறாம உணவளிக்கக்கூடியவன் தான் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ரப்புல் ஆலமீன். இவனால முடியாதது ஏதாச்சும் ஒன்று இருக்குதா? கல்லு மலை பாறை, அந்த பாறையை ரெண்டா பொளந்தா ஒட்டக குட்டி வெளியே வருகுது. இந்த செயலை இந்த உலகத்துல யாராலும் செய்ய முடியுமா? அல்லாஹ் செஞ்சு காட்டினான். எத்தனையோ மைல் கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கக்கூடிய சந்திரனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக பொளக்க வச்ச ரப்புல் ஆலமீன். இவனை விடவும் குதிரத்துள்ளவங்க வேற யாராச்சும் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. இப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு அவன் அரிசையும் குர்சியையும் பாதுகாக்கிறதா கஷ்டம்? கண்ணியமான உறவுகளை, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அவன் இந்த மக்களை பாதுகாக்கிறது. இந்த உலகத்துல நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் கொமாண்டர்ஸ், அதே போல ஆர்மி, நேவி, முப்படை என்று சொல்லுவோமே, இந்த முப்படை முப்படையினரையும் கொண்டாந்து என்ன செஞ்சோம்டா, ஒருத்தருக்கு பாதுகாப்பாக போட்டா, உலகத்துல உள்ள முப்படையையும் கொண்டாந்து ஒருத்தருக்கு பாதுகாப்பாக நாங்க வச்சோம் என்று சொன்னால் அந்த ஒருத்தருட உசுரை எடுக்கிறதும் அல்லாவுக்கு ஈஸி தான். இந்த முப்படை ஒன்றும் என்ன அல்லாவுக்கு பெருசு இல்ல, ஒரு செகண்ட்ல அல்லாஹ் அழிச்சிருவான். அந்த நேரமும் அல்லாவுக்கு மிச்சம். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு தான் இந்த அரிசையும் குர்சியையும் பாதுகாக்கிறது கஷ்டமா? பாதுகாக்கிறது கஷ்டம் இல்லை. அவன் பாதுகாக்காம விடவும் மாட்டான்ன்றதை அல்லாஹ் திட்ட தெளிவாக எங்களுக்கு சொல்லி காட்டுறான்.